இரண்டாவது செய்தியாக பள்ளி கல்வித்துறையினுடைய அந்த கட்டுமானம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி நிறையா பார்த்துட்டு இருக்கோம் சார். பல்வேறு ஸ்கூல் வந்து அந்த மேற்கூரை இடிந்து விழக்கூடியதை பார்க்குறோம். தமிழக அரசே கூட ஒரு 5000க்கும் மேற்பட்ட பள்ளிகள் வந்து இடித்து கட்டப்பட வேண்டிய நிலையில தான் இருக்குங்கிற அறிக்கையெல்லாம் கூட கொடுத்துருந்தாங்க. அதில் அங்கன்வாடிகள், உயர்நிலை கல்வி நிலையங்கள், மேல்நிலை பள்ளிகள்லாம் கூட வந்தது சார். இப்போ செய்தி என்ன அப்படின்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வனமங்கலம் அப்படிங்கக்கூடிய ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அங்கன்வாடி பள்ளி, அதில் 5 வயதுக்கும் உட்பட்ட சிறார்கள் தான் படிக்கிறாங்க. அதிலிருந்து ஒரு 3 வயது குழந்தை வந்து அங்கன்வாடியை விட்டு வெளியில் சிறுநீர் கழிக்க வந்திருக்கும் போது ஒரு டெம்போ அடித்து அந்த குழந்தை இறந்து போயிடுது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
பாஸ்கர், நம்ம ஸ்ரீ டிவியில் தான் ஒரு வாரத்துக்கு முன்னால், அநேகமாக அது உங்கள் குரலில் தான் நான் நம்புகிறேன், அட்டகாசமாக இந்த பள்ளிக்கூடத்தில் எந்தெந்த ஊரில் எந்தெந்த பள்ளிக்கூடம் எவ்வளோ அலங்கோலமாக இருக்கிறது, இடிந்து விழுந்திருக்கிறது என்னன்னு ஒரு சின்ன ஒரு செய்தி தொகுப்பு வந்திருந்தது. அநேகமாக எல்லா பத்திரிகைகளும் அந்த செய்திகளை வேறு வேறு தேதியில் வேறு வேறு செய்தியாக கொடுத்திருந்தார்கள். தமிழ்நாட்டில் எந்த பள்ளி கட்டடமும் நல்ல முறையில் இல்லை என்பதுதான் உண்மை. சரி, அதில் பரவாயில்ல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் நாங்கள் வந்து கழிப்பறை கட்டிவிட்டோம் அப்படின்னா மத்திய அரசாங்கத்திட்ட நீங்கள் சொல்லுகிறீர்கள். இங்கே என்ன வந்திருக்கு, ஒரு அங்கன்வாடிகள் கழிப்பறை இல்லை. நீங்கள் பெரிய ஸ்கூலை விடுங்க சார், அதாவது பசங்க விடுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா மோடி அரசாங்கம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறது? இன்னைக்கு இப்போது செப்டம்பர் 17ஆம் தேதி மோடியினுடைய பிறந்த நாள் வரப்போகிறது. மோடியினுடைய பெரிய வெற்றி என்று சொல்லப்படக்கூடியது இந்த ஸ்வச் பாரத்தில் உள்ள கழிப்பறைகள். இந்த கழிப்பறைகள் கட்டினதுனால கிட்டத்தட்ட இன்னைக்கு 60,000 குழந்தைகளுடைய வாழ்க்கை காப்பாற்றப்பட்டதாக, அதாவது இன்ஃபேண்ட்
Child death sir.
Child death குறைந்திருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்போ மத்திய அரசாங்கம் இவ்வளவு கஷ்டப்பட்டு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாக்க வேண்டும், மாணவர் மாணவிக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு இயற்கையினுடைய உபாதையை கழிப்பதற்காக ஒரு 3 வயசு குழந்தை ரோட்டுக்கு வருது என்றால் இதை விட மோசமான ஒரு உதாரணம் இருக்க முடியாது. இப்போ இதை நான் ரெண்டு விஷயமாக பார்க்குறேன். ஒன்று, அந்த 3 வயது குழந்தை என்பதால் அது இயற்கை அழைப்புக்குத்தான் வந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறது. இல்லை அதை தெரிஞ்சு வந்ததா, இல்லை ரோட்டுக்கு விளையாட வந்ததா? ஆனால் ரிப்போர்ட் என்ன சொல்லுகிறது, பத்திரிகைக்காரர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஏன்னா நிர்வாகம் கொடுக்கறது தான் ரிப்போர்ட்டு. இல்லை அது தன்னை ஆசுவாசப்படுத்தத்தான் வந்தது, உள்ளுக்குள்ளே உள்ள கழிப்பறை சரியில்லை, அந்த ஆயா அங்கன்வாடி ஆயா சாப்பிட போயிட்டாங்க. இப்போது அங்கன்வாடி குழந்தைகளுக்கான சாப்பாட்டை வழங்குவது மாநில அரசு. அப்போ அந்த குழந்தைகளோடு தான் இந்த அம்மா சாப்பிட வேண்டும். இவங்களுக்கு தனி சாப்பாடு கிடையாதுங்க. சேர்ந்தான, அதாவது சமைக்கிற ஆள் தான் அங்கே ஆயாவாக இருக்கிறாங்க. அவங்களே சமையல்காரங்க, அவங்களே இருக்கிறாங்க. அப்போ அவங்க சமைக்கிற சாப்பாடை அவங்க சாப்பிடலைன்னா யார் சாப்பிட? அப்போ நீங்கள் என்ன சாப்பாடை சமைக்க சொல்லுறீங்க? இது தமிழ்நாடு அரசுக்கு முதல் கேள்வி. நீங்கள் தானே ஒரு அவங்களே தான் சமைச்சு அவங்களே தான் போடுறாங்க. சமையல்காரி தனியாக கிடையாது, ஆயா கிடையாது. அப்படி தான் இன்றைக்கி நிலைமை பல இடம். அப்போ அவங்க சமைக்கிற சாப்பாடை சாப்பிடாம அவங்க எங்கே போனாங்க? சரி, சாப்பிடறதுக்கு அப்படித்தான் அவங்க சமைக்கிற சாப்பாடை அவங்க சாப்பிட முடியாதுன்னா அவங்க கொண்டு வந்து சாப்பிடலாமே, தனக்காகவாது. ஏன் குழந்தைகளை விட்டுட்டு வெளியில் போகிறாங்க? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்ன, அங்கே கழிப்பறை சரியில்லை என்றால் குழந்தைகள் ரோடை கிராஸ் பண்ணி போகுதுன்னா அதை இந்த அம்மா பழக்கப்படுத்தி இருக்கிறார்களா? இல்லை குழந்தைகளுக்கு இங்கே போய் போகணும்னு தெரியாதே. அப்போ ரோட்டில் போய் நீ சிறுநீர் கழிக்கணும்னு சொல்லி கொடுத்தது இந்த அம்மாவா? இது ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை விட என்ன தப்பு இருக்க முடியும்? அப்போ இது ஒரு ஆங்கிளில் இதை பார்க்கறதுக்கு இல்லைங்க. இப்போது அசோக் நகரில் ஏதோ பள்ளிக்கூடத்தில் வந்த உடனே எங்கள் மினிஸ்டர் உடனே பக்கத்தில் ஒரு ஆசிரியரை கூட்டு வைத்து என் பள்ளிக்கூடத்தை வைத்து என் குழந்தைகளை வைத்து கொண்டு என் ஆசிரியரை இப்படி பேசிவிட்டால் நான் உன்னை சும்மா விடுவேனா அப்படின்னு இருக்கிறாரு. இப்போ அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டிங் போடுங்களேன். எந்த இடத்துலையாவது அங்கன்வாடி டீச்சர்ஸ் வந்து வெளியில் போனீங்க, ஆயா வெளியில் போனீங்க, என்ன செய்வேன் என்று தெரியுமான்னு போட சொல்லுங்க. முதல்ல போட சொல்லுங்க, தைரியமாக கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா போயிருக்கிறது ஒரு உயிர், 3 வயசு குழந்தை, யாரும் திருப்பி கொண்டு வர முடியாது. அப்போது எந்த அளவுக்கு தமிழ்நாடுடைய நிர்வாகம், அதாவது பணமே இல்லைங்க இங்கே. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் கொஞ்சம் இப்போது ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. யார்? முந்தா நாள் அத்தனை ஆசிரியர்கள். அப்போ இவங்க எந்த நிலைமையில இந்த அரசாங்கம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ எந்த அளவுக்கு இந்த இடத்துல தமிழ்நாடு பொருளாதாரத்தில் தாழ்ந்திருக்கு என்பதை பாருங்கள். முதல் தேவை அங்கன்வாடி நல்ல கட்டடங்கள், அங்கன்வாடி கழிப்பறைகள், குழந்தைகளுக்கு கழிப்பறை எப்படி போக வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அது நடக்கலைன்னு தோணுது. குழந்தைகளை தெருவில் போ, ரோட்டில் போ அப்படின்னு ஆசிரியர்களே சொல்லி கொடுத்தார் என்றால் இந்த ஆசிரியர்கள் தூக்கிலிடப்படக்கூடிய அப்படித்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு பெரிய கேம்பெயின் நாம் பண்ணிகிட்ருக்கோம். திறந்த வெளி
தவிர்ப்போம், மலம் கழித்தலை தவிர்ப்போம்.
எல்லா அங்கன்வாடிகளையும் எழுதியே போட்டிருக்காங்க, எல்லா பள்ளிக்கூடத்துலையும் எழுதி போட்டிருக்காங்க, திறந்த வெளியில் மலஜலம் கழிக்க வேண்டாம் அப்படி சொல்லிட்டு அங்கேயே ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பானால், இல்லை அங்கே அதுக்கு ஃபண்டு இல்லை என்று சொல்வார்களானால், இதை விட கேவலமாக ஒரு மாநில அரசு இருக்க முடியாது என்பதைத்தான் நான்.